அம்மா கேரம் கிளப் நடத்திய இ.பி.எஸ் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கோப்பைகளும் பரிசுத் தொகையினையும் மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் வழங்கி பாராட்டினார். செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தாம்பரம் கிழக்கு பகுதியில் பகுதி செயலாளர் கூத்தன் தலைமையில் மாமன்ற உறுப்பினர் சாய் கணேசன் முன்னிலையில் பொன்னுசாமி, கோபால் வரவேற்றனர். மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் ராஜ்குமார், நாற்பத்தி ஏழாவது வார்டு மேற்கு வட்ட பிரதிநிதி பொன் புருஷோத் ஏற்பாட்டில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேரம் போர்டு விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு இ.பி.எஸ் கோப்பைக்கான மாபெரும் கேரம் போர்டு போட்டி நடைபெற்றது. அம்மா கேரம் கிளப்பின் சார்பில் நட ஆண்டுதோறும் நடக்கும் இந்த கேரம் போர்டு போட்டியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முதல் பரிசுக்கான பதினைந்தாயிரம் கோப்பையும், இரண்டாம் பரிசுக்கான பத்தாயிரம் ரூபாய் கோப்பையும், மூன்றாம் பரிசுக்கான ஐந்தாயிரம் ரூபாய் கோப்பையும் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு வழங்கப்பட்டது. பின் ஏழை எளிய மக்களுக்கு காய்கறிகள் அடங்கிய பெட்டகத்தினை மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் மற்றும் முன்னாள் அமைச்சர் டி. கே. எம். சின்னையா ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்வில் பகுதி கழக செயலாளர் எல். ஆர். செழியன், கோபிநாதன், பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் மதுரம்பாக்கம் மனோகரன் மற்றும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் காசிராஜன், மாவட்ட மாணவர் அணி இணை செயலாளர் தில்லைராஜ், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் வினோத்குமார், செந்தில்குமார், ரவிச்சந்திரன், ராஜேஷ் உள்ளிட்ட வட்டக்கழக, பகுதி கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.